ஓம் சக்தி ஓம், ஓம் நம சக்தி ஓம், ஓம் குருவே ஓம், ஓம் நம சிவாய ஓம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பிறக்க இருக்கும் தைத்திருநாளில் உலகவாழ் தமிழர்கள் அனைவருக்கும் இந்த திருநாளில் வளத்தையும் நலத்தையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் அனைத்து செல்வ சௌபாக்கியத்தையும் அனுகிரகிக்க இந்த தைத்திருநாளில் அனைவருக்கும் மாம்பட்டு மகாசக்தி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவருள், ஆதிசக்தி ஸ்ரீ சர்வமங்கல காளியம்மன் பேரருள் பெற்று அனைவரும் இந்த தைத்திருநாளை கொண்டாடி மகிழ்ந்து வாழ்வை வளமாக்கிக் கொண்டு சகல சௌபாக்கியத்துடன் வாழ பிரார்த்தனை செய்கிறோம். அனைவருக்கும் தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.